வானம் இருட்டாகிறது மெதுவாக. அனைவருக்கும் முதுமை வரும். ஆகவே முதியோருக்கும் முதுமையின் விளிம்பில் இருப்பவர்களுக்கும் மட்டும் அல்லாமல் அனைவருக்கும் இது மிகவும் அருமையான வாசிப்பு. வயதாகி விடுவது என்பது நாம் மனதார ஏற்று தயார் செய்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. கவனமாக நிச்சயமாக படிக்க ஏற்றது. வானம் இருட்டாகிறது மெதுவாக. மாவோடன் இலக்கிய பரிசு வென்ற ஜாவ் டாக்ஸினின் புதிய நாவல் வெளியிடப்பட உள்ளது. The Sky Gets Dark Slowly. முதுமையின் ஒரு உணர்ச்சி பூர்வமான ஆய்வு. வேகமாக வளர்ந்து வரும் முதியோர் தொகையின் முதியோரின் சிக்கலான மறைக்கப்பட்ட உணர்ச்சி உலகங்கள் பற்றிய ஆய்வு. அதில் அவர் எழுதுகிறார், பல முதியவர்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர்கள் போல் பேசுகிறார்கள். ஆனால் முதுமையில் அவர்கள் உண்மையில் குழந்தைகளைப் போலவே அறியாதவர்கள். பல முதியவர்கள் உண்மையில் வயதானதும் அவர்கள் வாழ்க்கை பாதையில் எதிர்கொள்ள வேண்டிய பல விஷயங்களுக்கு முற்றிலும் தயாராக இல்லை. 60 வயதாகும் ஒரு நபருக்கு முதுமை தொடங்க ஆரம்பித்து அதன் இறுதிக்குள்ளாக அனைத்து விளக்குகளும் அணைந்து வானம் இருட்டாகிவிடும். உங்கள் மனதில் ஏற்க வேண்டிய சில சூழ்நிலைகள் உள்ளன. நீங்கள் இதை புரிந்து கொண்டால் வரவிருக்கும் விஷயங்களுக்கு தயாராக இருப்பீர்கள், கலவரம் அடைய மாட்டீர்கள். உங்களுக்கு நெருங்கியவர்கள் தொடர்ந்து சிறிய எண்ணிக்கையில் வளர்வார்கள். உங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி தலைமுறையில் உள்ளவர்கள் பெரும்பாலும் எல்லோரும் சென்று விடுவார்கள். உங்கள் சகாக்களில் பலர் தங்களை கவனித்துக் கொள்ள முடியாமல் இருப்பார்கள். மேலும் இளைய தலைமுறையினர் அனைவரும் தங்கள் சொந்த வாழ்க்கையில் மும்முரமாக இருப்பார்கள். உங்கள் மனைவி அல்லது கணவர் கூட உங்களை விட முன்பே செல்ல நேரலாம். அதன் பின்னர் வரக்கூடியவை வெற்று நாட்கள். நீங்கள் தனியாக வாழ்வது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் தனிமையை அனுபவித்து அரவணைக்க வேண்டும். சமூகம் உங்களை கவனிப்பதும் குறைவாகிவிடும். உங்களுடைய முந்தைய வாழ்க்கை எவ்வளவு புகழ் பெற்றதாக இருந்தாலும் அல்லது நீங்கள் எவ்வளவு பிரபலமாக இருந்தாலும் முதுமை எப்போதும் உங்களை ஒரு சாதாரணமான வயதான மனிதராகவும் வயதான பெண்மணியாகவும் மாற்றும். ஸ்பாட்லைட் இனி உங்கள் மீது பிரகாசிக்காது. ஒரு மூலையில் அமைதியாக நிற்பதில் நீங்கள் திருப்தி அடைய கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு பின்னால் வரும் சந்தடிகள் மற்றும் காட்சிகளை பாராட்டவும் வேண்டும். அதோடு பொறாமைப்படவோ அல்லது முணுமுணுக்கவோ வேண்டும் என்ற துடிப்பை அடக்க வேண்டும்.
முன்னோக்கிச் செல்லும் பாதை பாறைகளாகவும் நிலையற்றதாகவும் இருக்கும். எலும்பு முறிவுகள், கார்டியோவாஸ்குலர் அடைப்புகள், மூளைச்சிதைவு, புற்றுநோய் இவை அனைத்தும் உங்களுக்கு எந்த நேரத்திலும் வருகை தரக்கூடிய விருந்தினர்கள். அவற்றை நீங்கள் திருப்பிவிட முடியாது. நீங்கள் நோயுடனும் வியாதிகளுடனும் வாழ வேண்டியிருக்கும். அவர்களை நண்பர்களாக கூட பார்க்க வேண்டி வரலாம். உங்கள் உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிலையான அமைதியான நாட்களை பற்றி கற்பனை செய்ய வேண்டாம். ஆக்கப்பூர்வமான மனநிலையை பேணுவதும் போதுமான உடற்பயிற்சி என்பதும் உங்கள் கடமையாகும். அதை தொடர்ந்து மேலும் செய்ய ஊக்கமும் உங்களுக்கு வேண்டும். படுக்கைக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கைக்கு தயாராகுங்கள். குழந்தை நிலைக்கு திரும்புங்கள். உங்கள் தாய்மார்கள் உங்களை ஒரு படுக்கையில்தான் இந்த உலகத்திற்கு அழைத்து வந்தார். திருப்பங்கள், மேலும் திருப்பங்கள் மற்றும் போராட்ட வாழ்க்கைக்கு பிறகு நாம் தொடக்க இடத்திற்கு, படுக்கைக்கு, மற்றவர்களால் கவனிக்கப்பட வேண்டிய நிலைக்கு திரும்புகிறோம். ஒரே வித்தியாசம் என்னவென்றால், ஒரு காலத்தில் நம் தாய்மார்கள் நம்மை கவனித்துக் கொண்டார்கள். நாம் போகத் தயாராகும் பொழுது கவனிப்பதற்கு உறவினர்கள் இல்லாமல் இருக்கலாம். உறவினர்கள் இருந்தாலும் அவர்களின் கவனிப்பு உங்கள் தாயின் கவனிப்புக்கு ஒருபோதும் ஈடாகாது. உங்களுடன் உறவே இல்லாத செவிலியர்களால் நீங்கள் கவனிக்கப்படுவீர்கள். அவர்கள் முகத்தில் புன்னகையை அணிந்து கொள்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களது இதயங்களில் சோர்வு மற்றும் சலிப்பை சுமக்கிறார்கள். இதனால் சலனப்படாமல் இருங்கள். நன்றியுடன் இருக்க நினைவில் கொள்ளுங்கள். வழியில் பல மோசடி செய்பவர்களும் ஏமாற்றுபவர்களும் இருப்பார்கள். அவர்களில் பலர் வயதானவர்களுக்கு நிறைய சேமிப்புகள் இருப்பதை அறிவார்கள். மேலும் அவர்களது பணத்தை ஏமாற்றுவதற்கான வழிகளை முடிவில்லாமல் நினைத்து கொண்டிருப்பார்கள். மோசடி தொலைபேசி அழைப்புகள், குறுஞ்செய்திகள், அஞ்சல், உணவு மற்றும் தயாரிப்பு மாதிரிகள், பணத்தை இரட்டிக்கும் திட்டங்கள், ஆயுள் வளர்க்கும் தயாரிப்புகள் என உங்களை அணுகுவார்கள். அவர்கள் விரும்புவதெல்லாம் உங்களுடைய எல்லா பணத்தையும் பெறுவதுதான். ஜாகிரதை மற்றும் கவனமாக இருங்கள். உங்கள் பணத்தை உங்களுக்கு அருகாமையில் வைத்திருங்கள். ஒரு முட்டாளும் அவனது பணமும் விரைவில் பிரிந்துவிடக்கூடியவை. எனவே உங்கள் நாணயங்களை புத்திசாலித்தனமாக செலவிடுங்கள். வானம் இருட்டு முன் வாழ்க்கையின் பயணத்தின் கடைசி தூரம் படிப்படியாக மங்கலாக, மிகவும் மங்கலாக இருக்கும். இயற்கையாகவே நீங்கள் முன்னேறி செல்லும் பாதையை பார்ப்பதும் கடினமாக இருக்கும். மேலும் முன்னோக்கி செல்வதும் கடினமாக இருக்கும்.
ஆகவே 60 வயதை எட்டும் பொழுது வாழ்க்கையில் எதை பார்ப்பது, நம்மிடம் இருப்பதை போற்றுவது, நம்மால் முடிந்தவரை வாழ்க்கையை அனுபவிப்பது. சமுதாயத்தின் தொல்லைகள் அல்லது உங்கள் குழந்தைகள் மற்றும் பேரக் குழந்தைகளின் விவகாரங்களை நீங்களே எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. எளிமையுடன் இருங்கள். உங்கள் சொந்த வயதை காட்டிலும் உயர்ந்தவர்களாக செயல்படாதீர்கள். மற்றவர்களுடன் பேச வேண்டாம். இது மற்றவர்களை புண்படுத்தும் அளவுக்கு உங்களையும் காயப்படுத்தும். நாம் வயதாகும் பொழுது மரியாதை என்றால் என்ன, அது எதை குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். உங்கள் வாழ்க்கையின் இந்த பிற்காலங்களில் இதன் அர்த்தம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பந்தங்களை விட்டுவிட மனதளவில் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இயற்கையின் வழி வாழ்க்கை முறை, அதன் ஓட்டத்துடன் சென்று சமநிலையுடன் வாழுங்கள். நம் அனைவருக்கும் இது ஒரு நல்ல வாசிப்பு, மிகவும் அழகானது, உண்மையானதும் கூட. நாள் இப்பொழுதுதான் ஆரம்பித்தது. அதற்குள் மணி மாலை 6. திங்கள் வந்தது போல் இருந்தாலும் அதற்குள் வெள்ளிக்கிழமை ஆகிவிட்டது. மற்றும் மாதம் கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. மற்றும் ஆண்டு கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. ஏற்கனவே நம் வாழ்வின் 50 அல்லது 60 அல்லது 70 ஆண்டுகள் கடந்துவிட்டன. நாம் நமது பெற்றோரை, நண்பர்களை இழந்துவிட்டோம் என்பதை உணர்கிறோம். திரும்பிச் செல்வது காலம் கடந்த ஒன்று என்பதை உணர்கிறோம். எனவே நாம் எஞ்சியிருக்கும் நேரத்தை முழுமையாக பயன்படுத்த முயற்சிக்கலாம். நாம் விரும்பும் செயல்பாடுகளை தேடுவதை நிறுத்த வேண்டாம். நம் எண்ணங்களுக்கு வண்ணம் தர வேண்டாம். வாழ்க்கையில் உள்ள சிறிய விஷயங்களை பார்த்து புன்னகைப்போம். இன்னும் எஞ்சி இருக்கும் நேரத்தை நாம் தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும். பிறகு என்பதை அகற்ற முயற்சிப்போம். நான் பிறகு செய்கிறேன், நான் பிறகு கூறுவேன், நான் பிறகு அதை பற்றி யோசிப்பேன். எல்லாவற்றையும் பிற்காலத்தில் விட்டுவிட்டு ஏதோ பிறகு நம்முடையது போல ஒரு எண்ணம். ஏனென்றால் நமக்கு புரியாதது இதுதான். பிறகு காப்பி ஆறிவிடும், பிறகு முன்னுரிமைகள் மாறிவிடும், பிறகு அழகு அழிந்துவிடும், பிறகு உடல் நலம் நம்மை விட்டுச் செல்லும், பிறகு குழந்தைகள் வளர்கிறார்கள், பிறகு பெற்றோர்கள் வயதாகிறார்கள், பின்னர் வாக்குறுதிகள் மறக்கப்படுகின்றன, பிறகு பகல் இரவு ஆகிறது, பிறகு வாழ்க்கை முடிகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இது பெரும்பாலும் காலம் கடந்த ஒன்றாக இருப்பதை காண்கிறோம். எனவே பின்னர் என்று எதையும் விட்டுவிடாதீர்கள். ஏனென்றால் எப்போதுமே பின்னருக்காக காத்திருப்பதால் சிறந்த தருணங்களை நாம் இழக்கலாம். சிறந்த அனுபவங்கள், சிறந்த நண்பர்கள், சிறந்த குடும்பம். நாள் இன்று, தருணம் இப்போது. இப்போதே செய்ய வேண்டியதை நாளை வரை ஒத்திவைக்கக்கூடிய வயதில் நாம் இப்போது இல்லை. எனவே இந்த செய்தியை பகிர உங்களுக்கு நேரம் இருக்கிறதா என்று பார்ப்போம்.
அல்லது நீங்கள் இதை பின்னர் என்று எண்ணினால் நீங்கள் அதை எப்போதுமே பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். இன்னும் மூத்தவர்கள் ஆகாதவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த விஷயத்தில் ஒருவருடைய உண்மையான வயது என்ன? இதை சோதிக்கவும். நீங்கள் எல்லோரும் நன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். வணக்கம்.